கொண்டாடப்படும் இந்த நேரத்தில் சங்கராபரணம் ராகத்தில் இறை வணக்க பாடலை ஆரம்பித்து அனைத்து மதத்தை சார்ந்த கற்றறிந்த வழக்கறிஞர்களும் பங்கெடுத்துக் கொண்டு இதை ஒரு மத நல்லிணக்க விழாவாக முன்னெடுத்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் திருநெல்வேலி வழக்கறிஞர் சங்க தலைவர், செயலாளர், பொருளாளர், மற்ற அலுவலக பொறுப்பாளர்கள், வழக்கறிஞர்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். இந்த மத நல்லிணக்கத்தோடு நடைபெறும் விழா என்ற கூறும் நிலையில் அதற்கு அடிப்படையாக உள்ள மனித நேயம் குறித்து நான் ஒரு சில வார்த்தைகளை குறிப்பிட விரும்புகிறேன். ஒரு நிகழ்ச்சியின் மூலமாக கந்தர்வனின் வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். புதுக்கோட்டையில் இருக்கிறார் கந்தர்வன். அவர் வந்து நான் கேட்ட செய்தியை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். அவர் வந்து ஒரு ட்ரெஸரியில் ஆபீசராக வேலை செய்கிறார். ஒரு மாலை நேரத்தில் அவரும் மற்ற அலுவலர்களும் சுமார் ஐந்து மணி வாக்கில் அலுவலகத்தை விட்டு வெளியே ஒரு டீ கடையில் டீ அருந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய சாதாரணமாக கேண்டீன்ல சாப்பிடுற மாதிரி எல்லாரும் அட்வொகேட்டோ ஸ்டாப்ஸோ மற்றவங்களும் சாப்பிடுற மாதிரி மாலை நேரத்தில் ஒரு ஐந்து பேர் வந்து டீ அருந்து கொண்டிருக்கும் போது பார்க்கிறார்கள், எதிரில் உள்ள ஒரு ஆஸ்பத்திரியில் ஒரு வயதான பெண்மணி அவருடைய உடல் நலம் சரியில்லாத கணவரை அழைத்துக் கொண்டு மாடிப்படி ஏறி கொண்டிருக்கிறார். அம்மாதிரி ஏறி கொண்டிருக்கும் போது அந்த வயதான நபர், அதாவது அந்த கணவர், நிலை தடுமாறி கீழே விழுகிறார். கீழே விழுந்தவுடன் எல்லோரும் ஓடி போகிறார், பார்க்கிறார்கள். இந்த ஐந்து இந்த ஐந்து பேரோடு சேர்ந்து அந்த நேரத்தில் சுமார் நூறு இருநூறு பேர் கூடி விடுகிறார்கள். அவ்வாறு கூடி விடும்போது பார்க்கும்போது தெரிந்தது, அந்த வயதான பெரியவர் வந்து கீழே விழுந்ததில் அவருக்கு பலத்த இரத்த காயங்கள் ஏற்பட்டு ரத்தமெல்லாம் வெளியேறி கொண்டிருக்கிறது. இந்த ஐந்து பேரும் சேர்ந்து அவரை கைத்தாங்களாக மாடியில் உள்ள மருத்துவரிடம் அழைத்து செல்கிறார்கள். மருத்துவர் பரிசோதித்து விட்டு, இது இங்கு பார்ப்பது கஷ்டம், இவருக்கு அதிகமான ரத்தம் வெளியேறி விட்டது என்று கூறி இவரை தஞ்சாவூருக்கு அழைத்து செல்லுங்கள், தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அழைத்து செல்லுங்கள். அப்போது புதுக்கோட்டையில் மருத்துவக் கல்லூரி கிடையாது, தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரிக்கு அழைத்து செல்லுங்கள், அங்கு போய் தான் சிகிச்சை அளித்தால் இவர் பிழைக்க முடியும் என்று சொல்லுகிறார்.
மறக்காமல் அவருக்குரிய நூறு ரூபாய் பீஸையும் வாங்கிக் கொள்கிறார். இவர்கள் உடனே வந்து இவர் கேட்கிறார் அந்த பெண்மணியிடம், ஏமா தஞ்சாவூருக்கு போக சொல்றாங்களே, உங்ககிட்ட செலவுக்கு பணம் இருக்கான்னு சொல்லி கேட்கிறார். அந்த அம்மா சொல்லுது, இவருக்கு இன்னைக்கு கூட்டு வர்றதுக்கே பக்கத்துல இருக்கவங்க ஒரு ஐம்பது ரூபாய் கடன் வாங்கி தாங்க கூட்டு வந்தேன், என்னால கடை தஞ்சாவூர் மருத்துவமனை கொண்டு போய் சிகிச்சை அளிக்கிறப்ப வசதி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இவர் என்ன பண்றார், ஒரு அம்பாசிடர் காரை வாடகைக்கு அமர்த்தி கொண்டு அந்த காயமடைந்த பெரியவரை அந்த காரில் ஏற்றி தன்னுடைய மடியில் கிடத்திக் கொண்டு திருக்கோகர்ணம் பகுதியில் உள்ள தன்னுடைய வீட்டிற்கு, புதுக்கோட்டையில் உள்ள தன்னுடைய வீட்டிற்கு செல்கிறார். அந்த வீட்டில் அவர் பிஎஃப் லோன் போட்டு எடுத்து வைத்திருந்த சுமார் பணம் ஏழாயிரத்தி ஐநூறை எடுத்துக்கொண்டு அதே அம்பாசிடர் காரில் அந்த பெண்மணியோடு தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக பயணித்து போகிறார். இது நடக்கும்போது இரவு சுமார் ஒன்பது மணி பத்து மணி இருக்கும். அந்த பெண்மணி, அவர் காயமடைந்த அவர் கணவர், இவர் இந்த கந்தர்வன், இந்த மூன்று பேர் மட்டுமே அந்த அம்பாசிடர் காரில் போகிறார்கள். அப்படி போகும்போது இவருக்கு என்ன தோன்றுகிறது என்றால், இன்னைக்கு சாயங்காலம் அவர் விழுகிறத வந்து அஞ்சு பேர் பார்த்தோம். முதல்ல அஞ்சு பேர் போய் பார்த்து தூக்கணும். அதை பார்த்துட்டு நூறு இருநூறு பேர் கூடுனாங்க இன்னைக்கு. ஆனா இப்ப நான் மட்டும் இவரோட போய்கிட்டு இருக்கேன். என்ன காரணம்? அந்த அஞ்சு பேர்ல மீதி நாலு பேரு டிவி சீரியல் பார்க்க நேரம் உட்கார்ந்துருப்பாங்க. வேடிக்கை பார்த்தா நூறு இருநூறு பேர் வாழ்க்கை பயணத்தில் அவர்களுக்குரிய வேலையை செய்வதற்கு போய்விட்டார்கள். நான் ஒருத்தர் மட்டும் இவரோட பயணம் செஞ்சு ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போறேன்னா என்ன காரணம் அப்படின்னு யோசிக்கும் போது அவர் சொல்றாரு, நான் மட்டும் எப்படி அவரோட இருக்கிறேன்? அப்ப அப்ப நினைக்கிறாரு, நான் மார்க்சியம் படித்தவன், நான் தொழிற்சங்கவாதி, நான் மக்களை நேசிப்பவன், நான் அப்படி விட முடியாது அப்படி என்று சொல்லி நினைத்து கொண்டு அந்த கர்வத்தோடு பயணிக்கிறார். அந்த கர்வம் வந்து அவருடைய தலையின் உச்சி வரை சென்று ஏறி இறங்குகிறது. அதை உடல் முழுவதும் உணர்கிறார். இந்த மாதிரி பயணம் போய் தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜில் போய் இறங்கும் போது சுமார் ஒரு மணி ஆகுது ராத்திரி. அங்க இறங்கின உடனே டாக்டர் வந்து சிகிச்சை ஆரம்பிக்கும் போது சொல்றாரு, ஏகப்பட்ட ரத்தம் போயிருக்கு, ஒரு அரை மணி நேரம் சோதனை பண்ணிட்டு இவருக்கு உடனடியா பிளட் கொடுக்க வேண்டியிருக்கும், நீங்க பிளட் கொடுக்குறீங்களா, யாரும் சொந்தக்காரங்க யாரும் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப இவர் சொல்றாரு, ஆக்சுவலா வந்து கந்தர்வனுக்கு வந்து அவர் யாரு, என்ன, ஏது, எந்த ஊரு, எந்த மதத்தை சார்ந்தவர், எந்த ஜாதியை சேர்ந்தவர், எந்த விவரமும் தெரியாது, நான் ரத்தம் கொடுக்கிறேன் அப்படி என்று சொல்கிறார். நிறைய ரத்தம் வேஸ்ட் ஆகிட்டதுனால நீங்க ரத்தம் கொடுத்தா தான் காப்பாற்ற முடியும் டாக்டர் சொன்னோன்னே இவர் ரத்தம் கொடுக்கிறார். ரத்தம் கொடுக்கும் போது அவர் என்ன சொல்கிறார்னா, எவ்வளவு ரத்தம் தேவைப்படுகிறதோ என்னிடமிருந்து உறிஞ்சிக் கொள்ளுங்கள் அப்படிங்கிற வார்த்தையை சொல்றார்.
அது அவரே பெருமையா எப்படி நினைக்கிறாருன்னா, கர்வத்தோட, சாதாரணமா எல்லாரும் ரத்தம் தேவைப்பட்டா ரத்தம் எடுத்துக்கோங்கன்னு தானே சொல்லுவாங்க, நான் எப்படி உறிஞ்சிக்கோங்கன்னு சொல்றேன். ஒவ்வொரு துளியாக சேர்த்த ரத்தத்தை இன்று நான் யாருன்னே தெரியாத ஒரு நபருக்கு, அவர் எந்த ஊரை சேர்ந்தவர், எந்த ஜாதியை சேர்ந்தவர் என்ற நபருக்கு நான் ரத்தம் கொடுக்கிறேன் என்றால் நான் எப்படிப்பட்டவன் அப்படின்னு சொல்லி திருப்பி அந்த கர்வம் வருது அவருக்கு. நான் ஒரு படைப்பாளி, நான் மனித நேயம் மிக்கவன், மற்றவர்களைப் போல் என்னால் இருக்க முடியாது, நான் மனிதர்களை நேசிப்பவன் அப்படின்னு சொல்லி அந்த கர்வத்தோட ரத்தம் கீழே போய் கொண்டிருக்கிறது. டியூப் மூலியமாக அவருடைய கர்வம் தலைக்கு வரைக்கும் போய் வந்து கொண்டிருக்கிறது. இந்த ரத்தம் கொடுத்து முடிச்ச உடனே சுமார் மூணு மணி ஆயிடும். முடிச்சிட்டு தயாரா வந்து மிட் நைட்ல ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே வர்றாரு. பெரிய பெரிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல நீங்க பார்க்கலாம், அந்த நைட் நேரத்துல பகல்ல வந்து வியாபாரம் பண்ண பழ வியாபாரமோ இல்ல இளநீ வியாபாரமோ இல்ல வாட்டர் பாட்டில் வியாபாரமோ இந்த மாதிரி வியாபாரம் பண்றாங்க. ஒரு தார்பாய் போட்டுட்டு மூடிட்டு அங்கேயே படுத்துப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பழக்கடையில ஒருத்தர் அழுக்கான ஒருத்தர் தன்னுடைய வேஷ்டியையே போர்வையாக போர்த்தி கொண்டு படுத்துள்ள சுமார் நாலரை அடி உயரம் உள்ள ஒரு நபர் படுத்திருக்கிறத போய் பார்க்கிறாரு. இந்த நேரங்கள்ல அவருக்கு சுமார் நாலஞ்சு தடவை நான் முதல் சொன்ன அந்த கர்வம் நினப்பு வந்து வந்து போய் கொண்டிருக்கிறது. அவரை போய் எழுப்புறாரு. எழுப்பி அந்த டயர்டா இருக்கிறதுனால சாத்துக்குடி ஜூஸ் ஒண்ணு போட்டு கொடுங்கன்னு சொல்லி கேட்கிறார். அந்த பழக்கடைக்காரர் அந்த நேரத்துல வந்து எழுந்து ஐந்து சாத்துக்குடி பழங்களை பிழிந்து ஐஸ் போடாமல் அவருக்கு வந்து ஒரு டம்ளர்ல ஜூஸ் போட்டு கொடுக்கிறார். நடுநிசி மூணு மணி நேரத்தில், மூணு மணி அளவில் இவர் அதை குடிச்சிட்டு ஒரு நூறு ரூபாய் எடுத்து தர்றார். அந்த இந்தாங்கன்னு சொல்லி கொடுக்கும் போது அது அந்த சாத்துக்குடி ஜூஸ் போட்டு கொடுத்தாரு. கேட்கிறாரு, ரத்தம் கொடுத்துட்டு வந்தையா சார் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். கையில இருக்கிற பிளாஸ்டரை பார்த்துட்டு ஆஸ்பத்திரிக்கு முன்னாடி வியாபாரம் பண்றதுனால அவருக்கு எல்லா பேரும் தெரிவிக்கிறதுனால ரத்தம் கொடுத்துட்டு வந்தையா சார் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இவர் கந்தர்வன் ஆமான்னு சொல்றாரு. சார், நான் ரத்தம் கொடுத்தவங்கள்ட்ட வந்து காசு வாங்குறது இல்லை சார். அந்த நேரத்தில் முழுவதுமாக அந்த கந்தர்வன் நொறுங்கி போகிறார். அவருடைய பிம்பங்கள் அனைத்தும் உடைந்து விட்டது. அவ்வளவு நேரம் அவ்வளவு கர்வமாக தன்னை நினைத்துக் கொண்டிருந்தவர் ஒரு அழுக்கு வேஷ்டியையே போர்வையாக போர்த்து கொண்டு படுத்துள்ள ஒரு நபர் இலவசமாக அதை கொடுத்து ஜூஸை கொடுத்து அவருடைய மனித நேயத்தை வெளிப்படுத்தியவுடன் இவ்வளவு நேரம் தன்னுடைய கர்வத்தை நினைச்சத மொத்த பிம்பங்கள் உடைந்து போறதை உணர்கிறார். இந்த இடத்துல என்ன விஷயம்னா, மனித நேயம்ங்கிறது வந்து எல்லா இடத்துலையும் பரவி கிடக்கு. அது வந்து இப்ப வர காலத்துல வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது மனித நேயம். மத நல்லிணக்கத்திற்கும் சமுதாயத்தில் அமைதியாக வாழ்வதற்கும் மனித நேயம் மிகவும் அடிப்படையான ஒரு பண்பாக உள்ளது.
அந்த மனிதநேய பண்பை நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் கடைபிடிக்க வேண்டும் என்றும், நாம் கடைபிடிக்கும் வாழ்க்கை வாழ்க்கையில் கடைபிடிக்கும் மனித நேயமானது தினசரி வாழ்க்கையில் மட்டும் இல்லாமல் நாம் செய்யும் தொழில்களிலும் மனித நேயம் இருக்க வேண்டும். எப்படி கந்தர்வன் ஒரு அழுக்கு வேஷ்டி கட்டியிருந்த ஒரு நாலடி உயரம் உள்ள ஒரு பழக்கடைக்காரனிடம் இரவில் தன்னுடைய கர்வம் பிம்பம் உடைந்து போகும் அளவிற்கு மனித நேயத்தை அந்த பழக்கடைக்காரன் வெளிப்படுத்தினாரோ, அது மாதிரி நம்முடைய மனித நேயம் மற்றவர்களை சென்றடைந்து அவர்களும் அதே மனித நேயத்தோடு வாழ்வதற்கு நாம் ஒரு சிறந்த உதாரணமாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள்.